Taste Daily. Taste the Daily.
Newsj நேயர்களுக்கு வணக்கம். இது சொல்லியடி நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியின் விருந்தினர் திரு பாலாஜி அவர்கள், நிபுணர், பொருளாதாரம் மற்றும் வெளியுறவுத்துறை. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இன்றைய தலைப்பு கூகுள் நிறுவனத்தின் மிகப்பெரிய முதலீடு, அதாவது விசாகப்பட்டினத்தில் செய்ய இருக்கிறார்கள். அது பற்றி உங்களுடைய கருத்துக்கள்.
கூகுள் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்டர்நெட் துறையில் மிக ப்ராமினெண்ட்டான ஒரு நிறுவனம். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதோடைய தலைமை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழகத்தை சேர்ந்த சுந்தர் பிச்சை அவர்கள் இருக்கிறார்கள். இதோடைய இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவங்க வந்து ஃபுல்லாக விசாகப்பட்டினத்தில் அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிரதமர் அவர்களும் ஒப்புதல் தெரிவித்திருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து ரொம்ப நுணுக்கமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். விசாகப்பட்டினத்தை ஏன் அவங்க தேர்ந்தெடுத்தார்கள் அப்படிங்கிறது ஒரு கொஷின். ஏன்னா அவங்க வந்து பெங்களூரை தேர்ந்தெடுத்துக்கலாம், ஹைதராபாத்தை தேர்ந்தெடுத்துக்கலாம், சென்னையை தேர்ந்தெடுத்துக்கலாம். எதுக்காக விசாகப்பட்டினத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா, விசாகப்பட்டினம்ங்கிறது வந்து ஒரு port city, port is natural port. அது வந்து ஒரு மேஜர் ஒரு ரீசனாக இருக்கலாம். ரெண்டாவது காரணம் என்னென்னா, ஆந்திரா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான அளவு ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்காவில் இருக்கிறார். அதனால் அது ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கு இருக்கலாம். ஆனால் நமக்கு வந்து கேட்க வேண்டிய கேள்வி என்னவென்றால், தமிழகத்தை ஏன் வந்து அவர்கள் தேர்ந்தெடுக்கவில்லை?
அதுதான் சார். கூகுள் என்றால் சுந்தர் பிச்சை, சுந்தர் பிச்சைனா தமிழ்நாடு. அப்படி இருக்கும்போது இந்த முதலீடு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கணும். இதை வந்து இந்த அரசாங்கம் சரியாக கையாளவில்லையா அல்லது ஆந்திர அரசு புத்திசாலித்தனத்தை உபயோகித்ததா?
சரியாக கையாளவில்லை அல்லது புத்திசாலித்தனமாக செய்யவில்லை என்பதை விட வேறு சில ரீசன்ஸ் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன ஒரு மேஜர் ஒரு ரீசன் இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா விசாகப்பட்டினம் வந்து ஒரு நேச்சுரல் போர்ட், அந்த போர்ட்டுக்காக அவங்க தேர்ந்தெடுத்துக்கலாம் மேபி. ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஆனால் அது வந்து one of the major reasons கிடையாது. வேறு சில ரீசன்ஸ் அங்கே வந்து அந்த துறைமுகத்தில் வந்து கூகுள் ஆஃபீஸ் இருந்தால் அது வந்து அவங்களுக்கு வந்து வேறு சில பெனிஃபிட் ஏற்படலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கலாம். அது ஒன்று மேஜர் ரீசன். அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் துறைமுகத்தில் அங்கே கூட தான் ஐடி ஆஃபீஸ் இருக்குது. ஸோ அது வந்து ஒரு ரீசன், அது one of maybe the reason. But ஆனால் என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, தமிழ்நாட்டிலேருந்து அதிகமான அளவு ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உலகத்தில் இருக்காங்க. ஆந்திர மாநிலத்தில் சேர்ந்தவங்க இருக்காங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்காக, தென்னிந்தியாவை சேர்ந்தவங்களுக்காக. இப்போ அதிகமான அளவு வட இந்தியா ஆட்கள் கூட அவங்க கொண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் அவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டு இதில் தென்னிந்தியா ஒர்க் பண்ணாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் கூகுள். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, what we have to do is, தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் சரி, இங்கே இருக்கிற எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டாக இருக்கட்டும் சரி, அதோடைய முழு ப்ராஜெக்ட்ஸை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரத்துக்கு பார்க்கணும். அது பண்ணலாம். இப்போ வந்து
அப்போ அரசின் அணுகுமுறை சரியில்லைன்னு சொல்றீங்களா?
இல்லை, அரசின் அணுகுமுறை சரியில்லை என்பதை விட எப்படி செய்யணும்னாக்கா அதை வந்து வந்து கூர்ந்து கவனிக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில விஷயங்கள் வந்து நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்கள்லாம் ஆந்திரா அரசுக்கு இருக்குது.
அப்படின்னா ஆந்திர அரசு இதுல புத்திசாலித்தனமா நடந்துட்டு இருக்கு.
இப்போ வந்து அதுக்கு வந்து ஒரு சில அதுக்கு முன்னாடி ஒரு சில ஹிஸ்ட்ரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 2000ல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ வந்து Y2K problem வந்தது. அப்போ வந்து ஆந்திர மாநிலத்திலேருந்து அதிகமான அளவு அமெரிக்காவுக்கு சென்றாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா யார் வந்து அதில் வந்து அப்போ ஆந்திர மாநிலத்தின் முதல்வர் யார்? சந்திரபாபு நாயுடு. அப்போது பில் கிளின்டன் அவர்கள் வந்து இந்தியாவுக்கு வந்து வந்தபோது ஆந்திர மாநிலத்தை தான் தேர்ந்தெடுத்தார். பாம்பே, டெல்லி, அதுக்கப்புறம் ஆந்திரம். ஏன் அப்படி தேர்ந்தெடுத்தார்கள் என்பதற்காக ஒரு சில ரீசன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, வேறு சில பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் இருக்குது. அது சொல்லணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹிலரி கிளின்டன் வந்து அங்கே வந்து எலெக்ஷன் போன போது இங்கே இருக்கிற சந்திரபாபு நாயுடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஃபேவரபுளாக போய் அங்கே வந்து ஆந்திரா இவங்களை வந்து ஓட் பண்ண சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மேஜர் ஒரு ரீசன்ஸ். அது வந்து ஒன் ஆஃப் the ஃபேக்டர்ஸாக இருந்திருக்கலாம். நம்ம என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போவே 2000லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டெலிகேஷன் கூட நம்ம தமிழ்நாட்டுக்கு வரல, வந்திருக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுவே வந்து தமிழ்நாட்டு கவர்மெண்ட், தமிழ்நாடு வந்து அரசியல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ வந்து 2000ல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ப்ராமினென்ட் ரோலாக வந்து என்டிஏல அப்போது அவங்க வரல. அதுதான் மேஜர் ஃபேக்டர். என்ன ஃபேக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கூர்ந்து கவனிக்கணும். இப்போ வந்து கூகுள் ஆஃபீஸ் விசாகப்பட்டினத்தில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. That is not the end of the say. But ஆனால் அதோடைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து தமிழ்நாட்டுக்கு வர மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈசிஆரில் வந்து ஐடி அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்கு.
இப்போ வந்து not only ஈஸியாக கோயம்புத்தூரில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் நம்ம அதை கொண்டு வரதுக்கு பார்க்கணுமே தவிர சில ஆஃபீஸ் வந்து எங்கே பேஸாக இருக்கிறதுங்கிறது முக்கியம் கிடையாது, ஹெட் ஆஃபீஸ். ஆனால் அதுக்கான ப்ராஜெக்ட்ஸ் நம்மக்கிட்ட ஏன் வரல, அதுதான் இஷ்யூ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா விப்ரோட ஆஃபீஸ் பெங்களூரில் இருக்குது, இன்ஃபோசிஸோட ஆஃபீஸ் அக்கென்ச்சரோட ஆஃபீஸ் பெங்களூரில் இருக்குது. பட் ஆனால் அதுக்கான ப்ராஜெக்ட்ஸ் நம்மக்கிட்ட வருதா, அதுதான் நம்ம பார்க்கணும். So that is the way to think. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் வந்து குடுகாவிலையும் ஓப்பன் பண்ண போகிறோம் office. It's not to say Visakhapatnam, குடுகாவிலையும். So நம்ம எப்படி நம்ம இதுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறத தான் வந்து பார்க்கணுமே தவிர அவங்க வந்து செஞ்சதை வந்து நம்ம வந்து அதிகமாக அனலைஸ் பண்ணுறதை விட நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கணும்.
இதுல வேலை வாய்ப்பு என்கிற உத்தியில பார்க்கும்போது சார், இது ஆந்திர மாநிலத்தில் உள்ள இளைஞர்களுக்கு நிச்சயமாக வேலை வாய்ப்பு பெறும் வாய்ப்பாக உள்ளது. நீங்கள் வந்து கூகுள் நிறுவனத்தோட பிரான்ச்சஸ் தமிழ்நாட்டில் வரலாம், கேரளாவில் வரலாம், பெங்களூரில் வரலாம் சொன்னாலும் மேஜர் ப்ராஜெக்ட் விசாகப்பட்டினம் தான்.
இல்லை, மேஜர் ப்ராஜெக்ட் விசாகப்பட்டினம் தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அவங்களுக்கு ஆந்திர மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு இப்போ அதிகமாக
அவங்க பேஸுன்னு எதிர்பார்த்தது விசாகப்பட்டினம் தான்.
பேஸ் எதிர்பார்த்து விசாகப்பட்டினம். பட் ஆனால் அது வந்து that is not the end of the day. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஜெக்ட்ஸ் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஐடியில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெங்களூரில் போனீங்கன்னா எங்கே வந்து இந்தியன் ஐடி ஃபர்ம்ஸ் அவங்க ப்ராஜெக்ட்ஸ் பண்ணாங்க, எல்லாமே அவங்க யூஎஸ் ப்ராஜெக்ட்ஸ் தான் பண்ணுறாங்க. பட் அந்த ப்ராஜெக்ட்ஸை நம்மக்கிட்ட கொண்டு வரணும். That is the way to think about. Head office எங்கே வேணால் இருக்கலாம், ஆஃபீஸ் எங்கே வேணால். இப்போ இன்டர்நெட் ஐடி ஃபீல்டில் பார்த்தீங்கன்னாக்கா unlike in what one could say, இது வேறு சில இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க. ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருந்தாலும் நம்மளுடைய ப்ராஜெக்ட்ஸ் இங்கே கொண்டு வரதுக்கு நம்ம பார்க்கணும். அதில் தான் நம்மளுடைய சாமர்த்தியம் இருக்கணுமே தவிர இப்போ சென்னையாக இருக்கட்டும் சரி, கோயம்புத்தூராக இருக்கட்டும் சரி, அதுக்கான இனிஷியேட்டிவ் நம்ம எடுத்தால் நம்ம தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ப்ரொஃபஷன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து சரியான அளவு வேலை வாய்ப்பு எங்கேயும் கிடைக்கிறது இல்லை. அதனால் என்ன பண்ணால் வேறு சில துறைகளுக்கு போகிறாங்க. அது வந்து ஒரு தவறான ஒரு இது இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் படித்தவங்களும் சரி, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்க, பிசிஏ படித்தவங்க அவங்க சரியா இல்லை. அதை ஏன் செய்கிறாங்க, எதுக்காக செய்கிறாங்க, அதுதான் விஷயம்.
இப்போ திமுக அரசு ஆந்திர மாநிலத்துடன் தொடர்பு கொண்டு இதுக்கான ப்ராஜெக்ட்ஸ் இங்கே தமிழ்நாட்டிலேருந்து கொண்டு வரோம், அந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்குங்களா?
Dual, not only with Andhra government but central government with Google office நம்ம பண்ணி நம்ம கொண்டு வரலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. அது ஒன்றும் தப்பு. எங்ககிட்ட இருக்க மேன் ஃபோர்ஸு, ஒர்க் ஃபோர்ஸு, நாங்கள் அதிகமான அளவு கம்மியான ஒர்க் ஃபோர்ஸில் பண்ணோம், அது செய்யலாம்.
நீங்கள் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் முதல் அரசு அதிகாரிகள் முதல் அடிக்கடி வெளிநாடுகள் செல்றாங்க. எதுக்குன்னா ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வர்றதுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வரும் வரும்னு எதிர்பார்த்து காத்து கிடக்கும் நிலையில் இந்த மாதிரியான பெரிய ப்ராஜெக்ட் அடுத்த மாநிலத்துக்கு போகும்போது தமிழ்நாட்டுக்கு வந்த ப்ராஜெக்ட் அப்படின்னு ஏதாவது சொல்றதுக்கு இருக்குங்களா? குறிப்பாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ்கான் 14,000 கோடி முதலீடு செய்ய உள்ளார்கள் அப்படின்னு தமிழ்நாடு அரசு அறிவிச்சது. அடுத்த 2 நாட்களிலேயே ஃபாக்ஸ்கான் சொல்றாங்க, நாங்கள் அந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் இது வரைக்கும் சைன் பண்ணலை அப்படின்ட்டு. இதை நீ அங்கே ஆந்திர அரசோட கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு அரசு எப்படி செயல்பட்டு இருக்கணும்?
அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அரசியல் ரீதியாக there are two things. ஒன்று அரசியல் ரீதியாக பார்க்கணும், இல்லை பாலிசி மூலியமாக பார்க்கணும். பாலிசி மூலியமாக என்ன பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாட்டுக்கு நம்ம போகிற முதலீடுக்காக இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் முதலீடுக்கு போகிறாங்க. ஆனால் அந்த முதலீடு வருங்கிறதுக்கு எந்த விதமான ஒரு அத்தாரிட்டியும் கிடையாது. நம்ம வந்து நெகோஷியேட் எப்படி பண்ணுறோம் டொமஸ்டிக்லி நமக்கு அதுக்கான
இல்லை, அந்த முதலீடு வந்த பிறகு தான் இவங்க அறிவிப்புகளை வெளியிடணும் இல்லைங்களா? குறிப்பாக இந்த ஃபாக்ஸ்கான்
இல்லை ஃபாக்ஸ்கான் இஷ்யூ இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு பேசிக்கலாக இங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கா அப்படிங்கிறதா இல்லை.
இல்லைங்கிறது ஒத்துக்கிறான்.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு மேன் ஃபோர்ஸ் வேணும், மேன் ஃபோர்ஸ்க்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் வேணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி இன்டர்லிங்க்டு திங். இது வந்து ஐசோலேட்டடாக பார்க்க முடியாது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, what we have to do is நம்மக்கிட்ட இருக்கிற ஒர்க் ஃபோர்ஸ் என்ன, ஐடி ஒர்க் ஃபோர்ஸ்னாக்க அதை வந்து டெவலப் பண்ணணும். இப்போ இன்ஜினியரிங் படிச்சவங்க நிறைய பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஆனால் அவங்களால ஏன் வந்து வேலை வாய்ப்புக்காக மிச்ச மாநிலங்களுக்கு போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டு, நம்மக்கிட்ட ப்ளூ காலர் ஃபோர்ஸ் இருந்தது தமிழ்நாட்டிலேருந்து மிச்சம் இவங்களுக்கு ப்ளூ காலர் ஃபோர்ஸ் இருக்குது. நம்மக்கிட்ட இப்போ அதிகமான ஒயிட் காலர் ஜாப் ஃபோர்ஸ் இருக்குது. ஏன் அதை வந்து நம்ம யூஸ் பண்ணி நம்ம வந்து டெவலப் பண்ண முடியல அப்படிங்கிறது தான் கொஷின். அந்த கொஷினுக்கான விஷயம் என்ன, இப்போ வந்து விசாகப்பட்டினத்தில் இருந்தாங்க, விசாகப்பட்டினத்தை நம்ம கொண்டு வரணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் விசாகப்பட்டினத்தில் இருந்தால் கூட let it be like that, but நம்ம அதை கொண்டு வரணும். அதை அவங்க செய்யலை, அதுதான் விஷயம்.
அதை கொண்டு வர்றதற்கு அரசு செய்ய வேண்டிய வழிமுறைகள் என்னென்ன?
அரசு செய்ய வேண்டிய வழிமுறைகள்னாக்கா அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கூகுள் ஆஃபீஸ்
ஏன்னா பிஇ இன்ஜினியரிங் முடித்தவங்க இருந்தால் மட்டும் போராது, அவங்கள ஊக்குவிக்கிறதுக்கு அரசு செய்ய வேண்டிய வழிமுறைகள் என்னென்ன
அதுக்கு வழிமுறைகள் என்னன்னாக்கா அவங்க வந்து இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த ஒர்க் ஃபோர்ஸ்க்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்னும் டெவலப் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஈசிஆரோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதை எப்படி டெவலப் பண்ணணும், அதுதான் விஷயம்.
டெவலப் பண்ணணும்?
இதை மாதிரி விஷயங்களை வந்து கவர்மெண்ட் ஏன் செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்கணுமே தவிர வந்து இந்த இடத்துல வந்து ஆஃப் ஷோரில் அவங்க வந்து ப்ராஜெக்ட்ஸ் ஓப்பன் பண்ணாங்க, விசாகப்பட்டினத்தில் ப்ராஜெக்ட்ஸ் ஓப்பன் பண்ணாங்க, வேறு இடத்துல ப்ராஜெக்ட்ஸ் பண்ணாங்கிறத விட நம்ம வந்து இங்கே இருக்கிற ஒர்க் ஃபோர்ஸை டெவலப் பண்ணி அங்கே இருக்கிற வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டால் அந்த பர்டிகுலர் இவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரதுக்கு பார்க்கணும். அதுதான் நம்மளுடைய ஃபோக்கஸாக இருக்கணும்.
இப்போ கூகுளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் விசாகப்பட்டினத்தில் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடி சொல்கிறாங்க. இது அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக கூகுள் இன்வெஸ்ட் பண்ணுற மிகப்பெரிய முதலீடு. அடுத்த 5 ஆண்டுகளில் இந்தியாவின் வளர்ச்சி இதன் மூலம் எப்படி இருக்கும்?
அதிகமாக இருக்கும். இப்போ அதுக்கே நீங்கள் இவ்வளோ தூரம் பேசுகிறீங்களே, அதிகமான அளவு உலகத்திலே எனக்கு தெரிந்த அதிகமான அளவு வந்து விசா வந்து வாங்குகிற கான்சுலேட், யூஎஸ் விசா வாங்குகிற கான்சுலேட் சென்னை கான்சுலேட் தான் இல்லைங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒர்க் ஃபோர்ஸ் இருக்குது, ஒர்க் ஃபோர்ஸ் இருக்குது, ஃபேமிலி இருக்குது, எல்லாம் இருக்குது. அது எப்படி நம்ம டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம செய்ய வேண்டிய செயல்.
இல்லை, அடுத்த 5 ஆண்டுகளில் இதனுடைய வளர்ச்சி விகிதம்.
5 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து
இப்போ எல்லாருமே பேசுறது ஏஐ தான்.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அது வந்து ஒரு அதுக்கு வந்து நம்மக்கிட்ட நிறைய மேன்ஃபோர்ஸ் இருக்குது. அது ஏன் நம்ம வந்து டேப் பண்ணல அப்படிங்கிறதா கொஸ்டின். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. ஆர்டிஃபிஷியல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்டர்நெட் ஃபெசிலிட்டிஸை விட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஃபெசிலிட்டிஸ் நம்மக்கிட்ட ஏன் அதை டெவலப் பண்ணல, அதுதான் விஷயம்.
இல்லை, இதனால் இந்தியாவினுடைய வளர்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் எப்படி இருக்கும்?
அதிகமாக அளவு இருக்கும். 5 ஆண்டுகளில் இந்திய கூகுளோட இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருக்கும் என்பது சந்தேகம் கிடையாது.
அதிகமாக இருக்கும் என்பது நம்பிக்கை. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வது ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் திமுக அரசால் கொண்டு வரப்பட்டது, வெள்ளை அறிக்கை தரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க இதுவரைக்கும் வெள்ளை அறிக்கை கொடுத்ததில்லை. மாறாக நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கோம், இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பொருளாதார நிபுணர், உங்களுக்கு இதை பற்றி அதிக விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். அவங்க சொன்ன இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது வந்திருக்குங்களா?
இன்வெஸ்ட்மெண்ட் வாரத்துக்கு இங்கே நான் தான் சொல்கிறேன், இன்வெஸ்ட்மெண்ட் எப்போ வரும்? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்தால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆகும்.
இல்லை, சொன்ன இன்வெஸ்ட்மெண்ட்
அது வந்து வந்து அதை விட நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் அது இல்லை. ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் இதுதான். இங்கே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஏன் டெவலப் ஆகலை, அதுக்கான ஒர்க் ஃபோர்ஸ் இங்கே இருக்கும்போது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணி தான் நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வரத்துக்கு எந்த ஒரு அரசியல் இதுவாக இருந்தாலும் நம்ம தமிழ்நாடு முன்னேறணும், அதுதான் நம்மளுடைய ஃபோக்கஸாக இருக்கணுமே தவிர எந்த அரசியல் விஷயங்களாக இருந்தால் கூட நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒர்க் ஃபோர்ஸ் இருக்குது, அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதுக்கு டெவலப் பண்ணணும்.
ஒர்க் ஃபோர்ஸ் இருக்குது, ஆனால்
இப்போ வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஏன் நீங்கள் வந்து சுந்தர் பிச்சை சொல்கிறீங்க?
வேலைவாய்ப்பின்மை அதிகரித்து கொண்டே இருக்கு.
இங்கே ஸ்ரீதர் வேம்புன்னு ஒருத்தர் இருக்கார்.
ஆமாம்
அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரும் ரொம்ப ஃபேமஸானவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரோட இன்வெஸ்ட்மெண்ட் கூட இங்கே பண்ணலாம். அவர் வந்து இங்கே வந்து அவர் வந்து ஜோஹான்னு ஒரு இதை வந்து ஆரம்பிச்சிருக்கார்.
ஆமாம்.
பட் ஆனால் அதில் வந்து எந்த அளவுக்கு வேலைவாய்ப்பு தமிழ்நாட்டில் கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஃபோக்கஸாக இருக்கணுமே தவிர எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி பாலிசிங்கிறது ரொம்ப டிராஸ்டிக்காக சேஞ்ச் ஆகிறது கிடையாது. அதுதான் நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்.
இப்போ தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்புங்கிறது மிகவும் கம்மியாக இருக்கிறதுனால aged between people 25 to 35 விசாகப்பட்டினத்தை நோக்கி போவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா?
அப்படி விசாகப்பட்டினத்தை நோக்கி போக மாட்டாங்க சார். அவங்க வந்து விசாகப்பட்டினத்தில் இருக்கிற ப்ராஜெக்ட்ஸ் நம்மக்கிட்ட வந்ததுனாலே போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறாங்க, யூஎஸோட ப்ராஜெக்ட்ஸ் பெங்களூரில் பண்ணுறாங்க, பெங்களூரோட ஆஃப் ஷூட் ப்ராஜெக்ட் சென்னையில் பண்ணாங்க. இப்போ யூஎஸோட ப்ராஜெக்ட் சென்னையில் பண்ணாங்க, பெங்களூர் அந்த மாதிரி நம்ம வந்து அதை கொண்டு வந்ததுனாலே போதும். அதோடைய ஆஃப் ஷூட் ப்ராஜெக்ட்ஸை வந்து நம்ம கொண்டு வரணும், அது வந்து நமக்கு டெவலப்மெண்ட் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10,000 ரூபாய்க்கு ஒரு ஐடி இவங்க ஒர்க் பண்ணுறாங்கன்னா இந்த கூகுள் ஆஃபீஸ் வந்தோன்னா 40,000 வந்தோன்னா அது தமிழ்நாட்டுக்கு பெனிஃபிட் ஆகும். அப்படி தான் யோசிக்கணும். அதுதான் நம்மளுடைய ஃபோக்கஸாக இருக்கணுமே தவிர நம்ம ஃபோக்கஸ் வந்து நம்ம இன்டர்னல் இன்வர்ட் லுக்கிங்கில் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணும். நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோ மேன் ஃபோர்ஸோ அது டெவலப் பண்ணால் ஆட்டோமேட்டிக்கலாக இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விப்ரோ அண்ட் இன்ஃபோசிஸ் கூட நம்மக்கிட்ட வரதான் இருந்தது, அது வரல. ஏன் வரல? நம்மக்கிட்ட ஒர்க் ஃபோர்ஸ் இந்த ஏன் வரல? அதுதான் issue. So the issue is that நம்ம வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா one of the best universities நம்மக்கிட்ட இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி இருக்குது, ஐஐடி மெட்ராஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதை வச்சு நம்மளால் ஈவன் திருச்சி ஆர்இசி இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து இவ்வளோ தூரம் இருக்கும்போது நம்மளால் ஏன் அதை கொண்டு வர முடியல அப்படிங்கிறத நம்மளுடைய ஃபோக்கஸாக வச்சு அதை டெவலப் பண்ண முடியும். ஈவன் அங்கே விட பெட்டர் கிளைமேட் வந்து நம்மக்கிட்ட வெதர் கண்டிஷன் கோயம்புத்தூரில் கொண்டு வரலாம், அதிகமான அளவு கொண்டு வரலாம். அதுதான் விஷயம்.
இப்போ கூகுள் விசாகப்பட்டினத்தில் இந்த மாதிரி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் மாணவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? நம்ம தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு இதை எப்படி பயன்படுத்திக்கணும், அவர்களுடைய எதிர்காலம் எப்படி அமையும், எப்படி இருக்க வேண்டும்?
தமிழ்நாட்டு மாணவர்கள் எப்படி பயன்படுத்திக்கணும்னா அவங்க வந்து எப்படி ஐடியை ஃபோக்கஸ் பண்ணால், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் மட்டும்தான் படித்த ஐடின்னு கிடையாது. இப்போ எல்லாமே படிச்சு பட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள்லாம் வந்து 2000ல் வந்து Y2K இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாதாரண கம்ப்யூட்டர் கோர்ஸ் படித்தா கூட நெக்ஸ்ட் ஃப்ளைட் யூஎஸில் போயிருந்தேன். அந்த மாதிரியான சிஸ்டம் திரும்பி வருது. அதை எந்த அளவுக்கு மேக்ஸிமமாக யூஸ் பண்ணிக்க முடியுமோ பண்ணிக்கலாம். அதுதான் நம்மளுடைய இது.
இதனால் என்டையர் சவுத் இந்தியா டெவலப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு.
கண்டிப்பாக டெவலப் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சவுத் இந்தியாவில் not only in terms of man power, in terms of சோஷியலில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து compared to North India social South இந்தியாவில் அதிகமான அளவுக்கு ஃபோக்கஸ் டெவலப் ஆயிருக்கு இல்லையா? அதுதான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்.
பெங்களூரில் வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும்?
பெங்களூரில் அதிகமாக இருக்குது, கொச்சினில் இருக்குது, ஈவன் பூனேயில் இருக்குது, இங்கே அதே மாதிரி கோயம்புத்தூரில் இருக்குது, மெட்ராஸ்லேயும் இருக்குது. ஸோ இதை வந்து எப்படி டெவலப் பண்ணுங்கிறது தான் நம்மளோட ஃபோக்கஸாக.
இப்போ மாணவர்களுடைய எதிர்காலம் நல்ல விதமாக அமையும் இந்த கூகுள் சென்டர்.
கண்டிப்பாக எதிர்காலம் வந்து நல்ல எதிர்காலம் மாணவர்களுக்கு ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இருக்குது. கூகுள் ஆஃபீஸ் விசாகப்பட்டினத்தில் வந்தாலும்
மற்ற துறைகளுக்கு இதனுடைய உதவி எப்படி?
எலக்ட்ரானிக்ஸ், ஹெவி மேனுஃபேக்சரிங் அதை வந்து எப்படி கொண்டு வரணுங்கிறது தான் நம்ம பார்த்து போகணும்.
நீங்கள் சொல்ல விரும்புவது தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு அவங்க அவங்கள டெவலப் பண்ணிட்டா இந்த கூகுள் ப்ராஜெக்டை வச்சுட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும்.
கண்டிப்பாக முன்னுக்கு வர வேண்டிய அதுக்கு அரசாங்கமும் ஃபெசிலிட்டேட் பண்ணி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக கொண்டு வரணும்.
அரசாங்கம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை தவிர வேற என்ன மாதிரி ஃபெசிலிட்டிகள் மாணவருக்கு கொடுக்கணும்?
மேன் பவர் டெவலப்மெண்ட் சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஸ்கில் பேஸ்டு டெவலப்மெண்ட் வந்து கொண்டு வரலாம். கம்ப்யூட்டர்ஸ் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் நிறைய கம்ப்யூட்டர்ஸ் வந்து கொண்டு வரலாம். இப்போ நிறைய கவர்மெண்ட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா வாத்தியாரே இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு. அதே மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு படிக்க வேண்டிய ஃபெசிலிட்டிஸ் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா மிச்ச துறைகளில் நல்லா மார்க் வாங்க. இப்போ மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரியில் மார்க் வாங்கி இன்ஜினியரிங் ஃபீல்டில் போனால் கூட நம்ம வந்து இதே மாதிரி கம்ப்யூட்டர் இதில் வந்து நம்ம இதில் டெவலப் பண்ணாங்கன்னா உங்களுக்கு ப்ரோக்ராமிங் நாலேஜ் அதிகமாக வரும். கூகுளில் வந்து அதே மாதிரி அதோட ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்ம பண்ண முடியும். ஏன் இவ்வளோ தூரம் பேசுகிறீங்க? நம்ம வந்து மாணவர்கள் இங்கே வந்து கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸ் டெவலப் ஆச்சுன்னா அவங்க டேரெக்டாகவே கூகுள்லேருந்து ப்ராஜெக்ட்ஸ் வாங்கி நம்ம தமிழ்நாட்டுக்கு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
தமிழ்நாடு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சார்.
நன்றி சார்.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.